அனுமதியின்றி கருத்தடை ஆபரேஷன் செய்ததால் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு சேலம் மருத்துவமனையில் பெண் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி பகுதியைச் சேர்ந்த முருகன் செல்லம் தம்பதியினருக்கு நான்கு பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் ஆறு நாட்களுக்கு முன் ஐந்தாவது ஆண் குழந்தை பிறந்துள்ளது. முருகன் வெளியூரில் டிரைவராக பணிபுரிந்து வந்த நிலையில் செல்லம் மற்றும் அவரது குடும்பத்தார் மட்டும் மருத்துவமனையில் இருந்துள்ளனர். ஏற்கனவே நான்கு பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் ஐந்தாவதாக ஆண் குழந்தை பிறந்துள்ளதால் கருத்தடை செய்து கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் வற்புறுத்தியுள்ளனர். தனது உடல்நிலை சரியில்லாததால் மற்றொரு நாள் செய்து கொள்வதாக செல்லம் தெரிவித்ததை கருத்தில் கொள்ளாமல் வலுக்கட்டாயமாக கருத்தடை அறுவை சிகிச்சை செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் இரத்தப்போக்கு அதிகமாகி மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு செல்லம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். சேலம் அரசு மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட தீவிர சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று இரவு செல்லம் உயிரிழந்துள்ளார். இதனால் ஆத்திரமுற்ற உறவினர் மற்றும் பெற்றோர் பனைமடல் பேருந்து நிலையம் பகுதியில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். செல்லத்திற்கு தவறான சிகிச்சை அளித்த மருத்துவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி நூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையின்படி அவர்கள் கலைந்து சென்றனர். ஏற்கனவே தூத்துக்குடி, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் தவறான சிகிச்சை மூலம் கர்ப்பிணி பெண்கள் இறந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்போது சேலத்திலும் அதேபோல நடந்துள்ளது.